Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம தமிழோட பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக சேது என்ன பண்ணியிருக்காருன்னா, அனாதை இல்லத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கிற பசங்களுக்கு எல்லாருக்குமே சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்க எல்லார்கிட்டையும் என்னோட ஒய்ஃபுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அவங்களுக்கு நீங்கள் எல்லாருமே விஷ் பண்ணணும், அவங்க நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த அனாதை இல்லத்துல இருந்து தமிழுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி உங்க ஹஸ்பண்ட் இருந்துட்டு இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாளாமே, அதுக்காக எங்க ஆசிரமத்துக்கு வந்து சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு போனாரு, நீங்க நல்லா இருக்கணும், இங்க இருக்க பசங்கெல்லாம் உங்களுக்கு விஷ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பசங்க கிட்ட போனை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பசங்கெல்லாம் விஷ் you happy அக்கா, விஷ் you happy birthday அக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம தமிழ் வந்துட்டு பயங்கரமா எமோஷனல் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் இப்படி ஒரு பிறந்த நாளை நான் எப்பவுமே கொண்டாடுனதே இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் இருந்துட்டு போயிட்டு படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லலாமா வேணாவான்னு சொல்லிட்டு நம்ம சேது இருந்துட்டு யோசிச்சுட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் பிறந்த நாள் விஷ் பண்றதுல என்ன தப்பு இருக்கு, போயிட்டு நம்ம விஷ் பண்ணிட்டு வந்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அதுக்கப்புறம் அங்க தமிழ் கிட்ட போயிட்டு இல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இல்ல இல்ல விஷ் பண்றதுல தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. இன்னைக்கு பிறந்த நாளே முடிய போகுது, 12 மணி ஆக போகுது, 12 மணி ஆகிறதுக்குள்ள அவளுக்கு விஷ் பண்ணிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, நான் கரெக்டா 11:59க்கு Tamil wish you happy birthday Tamil அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம தமிழ் இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இப்படி ஒரு பிறந்த நாளை நான் என்னைக்குமே கொண்டாடுனதே இல்லை, எனக்காக அனாதை இல்லத்துலலாம் அவங்க அங்க இருக்க பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு இங்க பாரு தமிழ், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனா நீ செஞ்ச விஷயத்தால எனக்கு கண்டிப்பா உன் கூட வாழணும்னு எனக்கு தோணவே இல்லை, இப்போ வரைக்குமே உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான், அதை நான் இல்லைனாலாம் மறுக்கவே மாட்டேன், இப்போ கண்டிப்பா அதே சமயத்துல உன் கூட வாழணும்னு நினைக்கல நானு அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, என் மேல உங்களுக்கு அன்பு இருக்குன்னு மட்டும் சொன்னீங்க பாத்தீங்களா, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம தமிழ் இருந்துட்டு மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. விழுந்த உடனே நம்ம சேது பயங்கர ஷாக்கோட, தமிழ் உனக்கு என்னாச்சு தமிழ், தமிழ் என்னாச்சு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பிட்டே இருக்காங்க. ஆனா தமிழ் இருந்துட்டு எழவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் பயந்து போயிட்டு ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு ஓடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு உடனே நம்ம தமிழ் வந்து மயக்கம் போட்டு பேசிட்டே இருந்தாங்க, மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதாவது டாக்டர் கிட்ட சொல்லவும் டாக்டர் இருந்துட்டு சரி நான் செக் பண்றேன், உள்ள கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் எல்லாருமே உள்ள கூட்டிட்டு போறாங்க. எல்லாருமே பரபரன்னு வேலை பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு தமிழ், அதாவது சேது வந்துட்டு ரொம்பவே பயப்படுறாரு. அதுக்கப்புறம் சேது நினைக்கிறாரு, ஐயோ தமிழுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, இந்த குழந்தைக்கும் சரி தமிழுக்கும் சரி எதுவுமே ஆயிடவே கூடாது, கண்டிப்பா குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் ஆனா அவ தாங்கவே மாட்டா, கடவுளே ரெண்டு உசுருமே நீ காப்பாத்தி கொடுத்துடணும் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, வேண்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, டாக்டர் இருந்துட்டு வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே டாக்டர் இருந்துட்டு, இங்க பாருங்க ரெட்டை குழந்தையா இருக்குது, நீங்க நேரத்துக்கு சாப்பிட சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம சேது இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன டாக்டர் சொல்றீங்க, ரெட்டை குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாங்க ரெட்டை குழந்தை தான் உங்களுக்கு ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு யாரும் உங்ககிட்ட சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எனக்கு தெரியவே தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது சொல்லவும் சேதுக்கும் பயங்கர சந்தோஷம், ஒரு பக்கம் வருத்தமாவும் இருக்குது. ரெட்டை குழந்தைய வயித்துல வச்சுக்கிட்டு எத்தனை வேலையை பாக்குறா இவ, இவ எதுக்காக இவ்வளவு கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர யோசனையில ஆரம்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, இவளுக்கு ரெட்டை குழந்தை இருக்கணும்னு தெரிஞ்சிருக்குமா தெரிஞ்சிருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காரு. இவளுக்கு தெரியாமையா இருக்கும், டாக்டர் படிப்பு வேற படிச்சுட்டு இருக்கா, கண்டிப்பா இவளுக்கு தெரியும், நம்ம கிட்ட சொல்லக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம கிட்ட எதுவுமே சொல்லல, இவகிட்ட போயிட்டு கேட்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் டாக்டர் இருந்துட்டு, இங்க பாருங்க ரொம்ப வீக்கா இருக்காங்க, அவங்க சாப்பிட்றாங்களா இல்லையா, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறாங்க போல, இப்படியெல்லாம் இருக்கவே கூடாது, நிறைய சாப்பிடணும், அதே மாதிரி ஸ்ட்ரென்த்தா இருக்கிற உணவெல்லாம் எடுத்துக்கணும், அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்ன்னு நிறைய எடுத்துக்கணும், அவங்க எல்லாமே ரொம்ப கம்மியா எடுத்துக்கிறாங்க போல, அதனாலதான் ரொம்ப வீக் ஆயிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க, நீங்க நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும், அவங்க நிறைய வேலை செய்யக்கூடாது, ரொம்ப ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு போயிட்டு தமிழை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. போயிட்டு பாருங்க, அதிலெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது கிட்ட சொல்லவும் சேது இருந்துட்டு பயங்கர சந்தோஷத்தோட உள்ள போயிட்டு பாக்குறாரு. அதுக்கப்புறம் என்ன, தமிழ் இருந்துட்டு தூங்கிட்டு இருக்காங்க. அந்த சேர்ல உட்காந்து தமிழை வந்து ரொம்பவே ரசிச்சு பார்த்துட்டு இருக்காரு. இங்க பாருடி, என்கிட்ட அந்த ஒரு பொய்யை மட்டும் சொல்லாம இருந்திருந்தா கண்டிப்பா நம்ம சந்தோஷமா வாழ்ந்திருப்போம்ல, நீ எதுக்காகடி இப்படி பண்ண, உன்னை எவ்வளவு பிடிக்கும்னு எனக்கு தெரியுமா, ஆனா உனக்கு தெரியுமா, ஆனா நீ பண்ற வேலையெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு திரும்பி படுக்கிற போது யாரோ பக்கத்துல உட்காந்துட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, கண்ணை முழிச்சு பார்க்கவும் சேது உட்காந்துட்டு இருக்கிறத பாக்குறாங்க. அதுக்கப்புறம் சேது கிட்ட, இங்க பாருங்க எனக்கு என்ன ஆச்சு, என்ன ஆச்சுன்னே எனக்கு தெரியல, திடீர்னு பேசிட்டு இருந்தேன், எனக்கு மயக்கம் வந்துருச்சு, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமா தமிழ், ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கோம். டாக்டர் என்ன சொன்னாங்க? இங்க பாரு தமிழ், நீ ஒழுங்கா சாப்பிடவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைங்க, நைட்டு கொஞ்சம் படிக்கிறது இருந்துச்சு, அதெல்லாம் படிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம் தான் படிச்சுட்டு இருந்தேன். அந்த நேரம் பார்த்து தான் நீங்க வந்து என்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம சேது இருந்துட்டு, இங்க பாரு தமிழ், படிக்கிறது ரொம்ப முக்கியம் தான், அதுவும் ரெட்டை குழந்தைய வயிற்றுக்குள்ள வச்சுக்கிட்டு இப்படி சாப்பிடாம இருந்தா எப்படி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னங்க சொல்றீங்க, ரெண்டு குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா தமிழ், உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க, என்கிட்ட பொய் இது சொல்லலையே நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நான் எதுக்கு தமிழ பொய் சொல்லணும், உனக்கும் தெரியாதா? இப்பதான் டாக்டரு உன் வயித்துல ரெண்டு குழந்தை இருக்குது, ரெண்டு குழந்தைய வச்சுக்கிட்டு நீங்க டைமுக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்டுட்டு போனாங்க. இதை கேட்டுட்டு நானே ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். இங்க பாரு தமிழ், ரெட்டை குழந்தை வந்து உன்னோட வயித்துல இருக்குது. இப்படி இருக்கும்போது நீ இப்படியெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருந்தா எப்படி தமிழ்? அவங்க டாக்டர் என்ன சொல்லிட்டு போனாங்க தெரியுமா உனக்கு? நீ ரொம்ப வீக்கா இருக்கியா, ரொம்ப ஸ்ட்ரென்த்தே இல்லாம இருக்கியா, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிருக்கியா, இந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணி எந்த வேலையுமே பார்க்க கூடாது, இப்படியே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா குழந்தைக்கு தான் ஆபத்து வரும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஏன் தமிழ் நீ இப்படியெல்லாம் பண்ற, ப்ளீஸ் தமிழ் இப்படியெல்லாம் பண்ணாத தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம தமிழ் இருந்துட்டு, இங்க பாருங்க, நீங்க சொல்றத நான் நம்பவே மாட்டேன், நான் போன டைம் ஸ்கேன் பண்ணப்போ கூட டாக்டர் என்கிட்ட எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு, இங்க பாரு தமிழ், இப்பதான் டாக்டரும் வெளியே போனாங்க, அவங்க தான் என்கிட்ட சொன்னாங்க, நான் எதுக்கு உங்ககிட்ட பொய் சொல்லணும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு, இன்னொரு வாட்டி நான் ஸ்கேன் பண்ணி டாக்டர் கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நான் நம்புவேன், நான் சத்தியமா நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இரு தமிழ், நான் டாக்டரவே கூட்டிட்டு வரேன், அதுக்கப்புறம் அவங்க கிட்ட நீ பேசிக்கோ, என்கிட்ட எல்லாம் இந்த மாதிரி பேசாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, தமிழ் இருந்துட்டு டாக்டரை கூட்டிட்டு வர ஓடி போறாரு. அதுக்கப்புறம் என்ன, டாக்டர் கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க மேடம், என்னோட பொண்டாட்டிக்கே இன்னும் அவ ரெட்டை குழந்தைய வயித்துல வச்சிருக்கான்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரியாது, அவளுக்கு தெரியாம தான் இத்தனை நாளா இருந்திருக்கா போல, போன டைம் செக்கப் போனப்போ கூட டாக்டர் எதுவுமே சொல்லலைன்னு சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க, கண்டிப்பா எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்களே, யாரும் சொல்லாமலாம் இருந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம அதாவது நம்ம சேது இருந்துட்டு, இங்க பாருங்க டாக்டர், இன்னொரு டைம் அதாவது ஸ்கேன் பண்ணிட்டு என் பொண்டாட்டி கிட்ட நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா அவன் நம்புவா, ப்ளீஸ் டாக்டர் எனக்காக இன்னொரு ஸ்கேன் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஷுவர், இப்போ உங்களுக்கு டவுட்டா இருந்தா கூட நானே ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன், அதோட குழந்தையோட அசைவு எல்லாத்தையுமே பார்க்கலாம், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ இருந்துட்டு ஸ்கேன் ரூம் கூட்டு போறாங்க. கூட்டு போயிட்டு நம்ம தமிழுக்கு ஸ்கேன் பண்ண உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு சரிங்க மேடம், இங்கேயே எல்லாரும் இருக்கணுமா, இவரும் இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உங்களோட ஹஸ்பண்ட் தானே, கண்டிப்பா ஹஸ்பண்ட் இருக்கலாம் கூட அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு ஸ்கேன் பண்றதுக்காக வயித்தை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் இருந்துட்டு ஸ்கேன் பண்றதுக்காக எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேதுக்கிட்ட குழந்தைய காட்டுறதுக்காக, இங்க பாருங்க உங்க குழந்தைய காட்ட போறேன், நீங்க ரெண்டு பேருமே பாத்துக்கோங்க, உங்க வயித்துல ரெண்டு குழந்தை இருக்குது, அந்த ரெண்டு குழந்தைக்குமே எதுவுமே ஆகக்கூடாதுன்னா நீங்க இனிமே ஸ்டெயின் பண்ணாம எல்லா வேலையும் பார்க்கணும் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, டாக்டர் இருந்துட்டு அந்த ஸ்கேனை எல்லாத்தையும் வச்சு காட்டுறாங்க. இங்க பாருங்க, உங்களோட குழந்தை ரெண்டு குழந்தையுமே அழகா விளையாடிட்டு இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம தமிழ் இருந்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இங்க பாருங்க மேடம், இதை என்னால சுத்தமா நம்பவே முடியல மேடம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, நீங்க சொல்றது உண்மைதானே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா தமிழ், நான் சொல்றது உண்மைதான், நீ ஏன் இப்படி டவுட்டாவே கேக்குற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இங்க பாருங்க மேடம், என்கிட்ட எதுவுமே யாருமே சொல்லல, போன டைம் ஸ்கேன் பண்ணப்போ அந்த டாக்டருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும்ல, அப்ப ஏன் என்கிட்ட எதுவுமே சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, கண்டிப்பா எல்லா டாக்டருமே சொல்லியிருப்பாங்க, சொல்லாமலாம் இருந்திருக்கவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு ஏதோ ஒரு வகையில ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. தனக்கு ரெட்டை குழந்தை பொறக்க போகுதுன்னு நினைச்சு பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது யாரு சேது இருந்துட்டு தமிழை கைத்தாங்களா கூட்டிட்டு போறாங்க. இங்க பாரு தமிழை, இனிமே நீ எதுக்காகவும் ஸ்டெயின் பண்ணாத, உனக்கு உன்னோட வேலைகள் எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன், நீ காலேஜுக்கு போயிட்டு வந்துட்டு படிக்கிற வேலையை மட்டும் பாரு, உனக்கு ஃப்ரூட்ஸ்ல இருந்து எல்லாமே உனக்கு நானே பண்ணி கொடுக்குறேன் சரியா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட தமிழ் இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. ஏங்க நீங்களா என்கிட்ட இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு தமிழ், உன்னை நான் மன்னிச்சிட்ட தமிழ், எப்போ உன் வயித்துல ரெண்டு குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சிச்சோ அப்பவே உன்னோட பசங்க எல்லாம் என்ன மாத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்பவே பசங்க ஞாபகம் வந்துருச்சுங்களாங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு தமிழ், எனக்கு என்னோட அம்மா வந்து எனக்கு வந்து பிறக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆசைப்பட்டேன். ஆனா ஒரு டைம் என்ன நம்ப வச்சு ஏமாத்திட்டேன். ஆனா இந்த டைமு டாக்டரே சொன்ன அப்புறம் நான் எப்படி நம்பாம இருக்க சொல்றேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தமிழ். நீயும் சரி நானும் சரி இனிமே எதுலையுமே சண்டை போடக்கூடாது, நமக்காகவும் நம்ம பசங்களுக்காகவும் நம்ம வாழணும் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட தமிழ் இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. நம்ம தமிழ் இருந்துட்டு சேதுக்கிட்ட ஒரு ஒன்னே ஒண்ணு கேக்குறாங்க. இங்க பாருங்க, உங்ககிட்ட நான் ஒன்னே ஒண்ணு கேட்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், கேளு தமிழ், உனக்கு என்ன வேணுமோ கேளு, உனக்காக நான் எல்லாத்தையுமே செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் அதாவது சேது இருந்துட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன, தமிழ் இருந்துட்டு இங்க பாருங்க, உங்களை நான் ஒரே ஒரு டைம் கட்டி பிடிச்சிக்கவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம சேது இருந்துட்டு அமைதியாவே உட்காந்துட்டு இருக்காரு.
என்ன இவ இப்படி கேட்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கவும் நம்ம சேது இருந்துட்டு வா தமிழ் வா கட்டி பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் என்ன சேது இருந்துட்டு தமிழை வீட்டுக்கு கூட்டு போறாங்க. வீட்டுக்கு கூட்டு போன உடனே நம்ம சேது வந்து அதாவது தமிழை கூட்டிட்டு வரதை பார்த்த ஈஸ்வரி பயங்கரமா கடுப்பேறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஈஸ்வரி வந்து படப்படவன்னு வந்து என்ன சேது என்ன வேலை பாக்குற நீ, எதுக்காக இவளை கைத்தாங்கள புடிச்சிட்டு வந்திருக்க, இவளுக்கு கால் இல்லையா, இவளே நடந்து வரமாட்டாளா, இவளை விடு ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க சித்தி, இப்படி எல்லாம் பேசாதங்க சித்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட ஈஸ்வரி இருந்துட்டு இங்க பாருங்க, இங்க இங்க பாரு, இங்க பாரு சேது, இப்படி எல்லாம் பண்றது தப்பு, இங்க பாரு தப்பு சேது, எதுக்காக நீ அவளை கூட்டிட்டு வந்துட்டு இருக்க, இங்க பாரு, இங்க பாருங்க, என்னோட பொண்டாட்டிய நான் கூட்டிட்டு வரேன், என்னோட பொண்டாட்டிய நான் கூட்டிட்டு வராம வேற யாரு கூட்டிட்டு வருவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாட்டி இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அப்படி சொல்லியா சேது, இப்படி சொன்னாதான் அவங்களுக்கெல்லாம் புத்தியில உரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சாவித்திரி இருந்துட்டு ஏ தாமரை என்னடி நடந்துச்சு, என்ன என்ன அதிசயம் நடந்துச்சோ தெரியல, இப்ப பாரு அவன் வந்து அவளை எப்படி கூட்டிட்டு வரான்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கரமா கடுப்பேறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு தமிழை கூட்டிட்டு போறாங்க. தமிழை கூட்டிட்டு போயிட்டு நம்ம ராசாங்கத்தை முன்னாடி நிக்க வைக்கிறாங்க. தமிழ் நீ கொஞ்ச நேரம் உக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன மோகனா பாட்டி மலரு, அதுக்கப்புறம் நம்ம ராசாங்கத்தோட தம்பி ஈஸ்வரி, தாமரை, அப்புறம் சித்ரா, அதாவது சாவித்திரின்னு சொல்லிட்டு எல்லாருமே கூடி நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாவித்திரி இருந்துட்டு என்ன சேது, எதுக்காக இவளை இங்க எத்தனை வந்து உட்கார வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க இங்க பாருங்க அத்தை, நான் சொல்றேன் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு அப்பா கிட்ட, அதாவது ராசாங்கத்துக்கிட்ட போயிட்டு இங்க பாருங்கப்பா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நானும் தமிழும் இனிமே சேர்ந்து வாழலான்னு இருக்கோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராசாங்கம் இருந்துட்டு என்ன சொல்ற சேது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இன்னைக்கு நானும் தமிழும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருந்தோம், போயிட்டு வந்தோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட சேது இருந்துட்டு பயங்கரமா குழப்பமாகறாரு. என்ன சொல்றான் இவன், ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு ராசாங்கத்துக்கிட்ட இன்னைக்கு போயிட்டு ஸ்கேன் பண்ணிட்டு வந்தோம்ப்பா, தமிழ் வயித்துல ரெட்டை குழந்தை இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராசாங்கம் வந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரியும் சாவித்திரியும் பயங்கரமான ஷாக்கு, அப்படியே அவங்க தலையில இடிய இறக்குன மாதிரி இருக்கு அவங்க ரெண்டு பேருக்குமே. அதுக்கப்புறம் சித்ரா இருந்துட்டு மா என்னம்மா இது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம தாமரை இருந்துட்டு மா அவ்வளவுதாம்மா, கண்டிப்பா இவளை எல்லாருமே உள்ள சேர்த்திப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. எதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு பேசிட்டே இருந்தாமா மைக் பேசிட்டே இருந்த பாட்டி கப்புன்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா அப்பத்தா, அதனாலதான் அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டு போனேன். அங்க இருக்க டாக்டர் தான் இது எல்லாத்தையுமே சொன்னாங்க. அவங்க சொன்னதெல்லாம் கேட்டு நானும் சரி தமிழும் சரி பயங்கர ஷாக் ஆயிட்டேன். போன டைம் ஹாஸ்பிட்டல் போனதுல அந்த டாக்டர் எதுவுமே சொல்லலையாமே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டி இருந்துட்டு, இங்க பாரியா சேது, எனக்கு தமிழ் வயித்துல ரெட்டை குழந்தை இருக்குதுன்னு ஏற்கனவே தெரியும் சேது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம சேது வந்துட்டு, என்ன பாட்டி சொல்றீங்க, ஏன் எங்க கிட்ட எல்லாம் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா, நான் தமிழுக்கே அவளை பிறக்கும் போது ரெட்டை குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா அந்த அதிர்ச்சியை இப்படி போட்டு உடைப்பேன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பாக்கலடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம அதாவது சேது வந்துட்டு, என்ன பாட்டி சொல்ற, நீ சொல்றது எனக்கு கொஞ்சம் கூட புரியல பாட்டி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாட்டி இருந்துட்டு, இங்க பாரு சேது, அதாவது தமிழுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும், அவளுக்கு குழந்தை பிறக்கிறப்ப ஒரு குழந்தை இல்லடி உனக்கு ரெண்டு குழந்தைடி அப்படின்னு சொல்லலான்றதுக்காக தான் அவளுக்கு ஃபோன், அதாவது அவகிட்ட சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட எவ்வளவோ கெஞ்சி கேட்டேங்க. அதனாலதான் டாக்டர் அவகிட்ட எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. நீ எல்லாத்தையுமே போட்டு உடைச்சிட்ட போ சேது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு, இங்க பாருங்க பாட்டி, என்கிட்டயே இதெல்லாம் மறைச்சிட்டீங்கல்ல, போங்க பாட்டி, உங்க கூட பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மலர் இருந்துட்டு, இங்க பாரு தமிழ், உனக்கு ரெட்டை குழந்தை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு தமிழ், நீ ஆயுசு முழுக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், அது மட்டும்தான் எனக்கு வேணும் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு மலர் இருந்துட்டு தமிழ் கிட்ட பேசவும் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஈஸ்வரிக்கும் நம்ம சாவித்திரிக்கும் பயங்கரமா கடுப்புல இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ராசாங்கத்துக்கு என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னே தெரியல, பயங்கர ஷாக்ல நீ உக்காந்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ராசாங்கத்தோட தம்பி இருந்துட்டு, அண்ணன் நம்ம வீட்டுக்கு 2 வாரிசு வரப்போகுதுன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்போ நீங்க ஏதாச்சும் அவங்க உங்க பேரமாருக்கு 2 பேருக்கும் ஏதாச்சும் சொல்லுங்கண்ணே, அவங்க கிட்ட ஏதாச்சும் சொல்லி அவங்கள சீக்கிரமா நம்ம வீட்டுக்கு வர சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்கம் இருந்துட்டு தமிழை கொஞ்சம் கொஞ்சமா அவ பண்ண தப்பெல்லாம் மறந்து ஏத்துக்க பாக்குறாரு. அதுக்கப்புறம் நம்ம ராசாங்கத்துக்கு அரசியல், அதாவது கட்சியில இருந்து ஒரு மீட்டிங்காக ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்கம் சேதுக்கிட்டே, இங்க பாரு சேது, இப்பதான் எனக்கு கட்சி மீட்டிங்குக்காக ஃபோன் பண்ணியிருக்காங்க, நான் போயிட்டு வந்து பேசுறேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, சரிங்கப்பா நானும் தமிழும் சேர்ந்து வாழலான்னு முடிவு எடுத்திருக்கோம், அந்த முடிவுக்கு உங்களோட பதில் என்னன்னு சொல்லிட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு சேது, அது உன்னோட வாழ்க்கை, உனக்கு என்ன தோணுதோ அதே செய்ய சேது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட சேது இருந்துட்டு, பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் மோகனா இருந்துட்டு, இங்க பாரு சேது, நீ இப்படி ஒரு முடிவு எடுப்பேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சேது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, சேது இருந்துட்டு பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் நம்ம தமிழ இருந்துட்டு ரூம் கூப்பிட்டு போயிட்டு, இங்க பாரு தமிழ், உனக்கு நம்ம ஃபர்ஸ்ட் நீ ஃபர்ஸ்ட் குழந்தை, அது ஃபர்ஸ்ட் மாசமா இருக்குன்னு சொன்ன இல்லையா, அப்போ நம்ம பாப்பாக்கெல்லாம் எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். ஆனா அது உன்கிட்ட காட்டலான்றதுக்குள்ள நீ என் தலையில இடி இறக்கிட்டு போயிட்ட. ஆனா அதெல்லாம் விடு, போனதை பத்தி பேசி இப்போ எதுவுமோ ஆக போறதில்ல, இப்போ இருக்கிறத மட்டும் பேசலாம். அந்த பொருளெல்லாம் உன்கிட்ட காட்டலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதுக்கு ஒரு சூழ்நிலையே எனக்கு அமையல. இப்போ எனக்கு அந்த சூழ்நிலை இருக்கு, வந்து பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சரி பாக்குறேங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இப்படியெல்லாம் நீங்க என்கிட்ட பேச மாட்டீங்களா, பழக மாட்டீங்களான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஏங்கிட்டு இருந்தேன். ஆனா இப்படியெல்லாம் என்கிட்ட பேசுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலங்க. இப்படி திடீர்னு மனசு மாறுவீங்கன்னு எனக்கு கொஞ்சம் கூட தோணவே இல்லைங்க. எனக்கு அவ்வளோ எக்ஸைட்மெண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு தமிழ், எனக்கும் அப்படிதான் இருக்குது, நானும் அப்படிதான் ஃபீல் பண்றேன். இப்போ உனக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் எனக்கும் இருக்குது. உன்னை எப்படி நான் ஏத்துக்கணும்னு எனக்கே தெரியல. ஆனா உன் கூட சேர்ந்து வாழணும்னு எனக்கு தோணுது. இங்க பாருடி, இங்க பாரு தமிழ், இனிமே என்கிட்ட இருந்து ஒரு சின்ன விஷயத்த கூட மறைக்காத. அது மறைச்சனா நான் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவோன்னு நீ இப்போ புரிஞ்சிருப்பல்ல. இனிமே எந்த விஷயத்தையும் என்கிட்ட இருந்து மறைக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழுக்கு வயித்துல வந்து மூமெண்ட்ஸ் தெரியுது. மூமெண்ட்ஸ் தெரிஞ்சதுமே, எங்க உங்களோட பசங்க என்னை எட்டி உதச்சிட்டே இருக்காங்க, நீங்க பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு தமிழ் வயித்துல வச்சு கையை வச்சு பாக்குறாரு. அதுக்கப்புறம் குழந்தை இருந்துட்டு வயித்தை இடிக்கிற போது நம்ம சேதுக்கு ஃபீல் ஆகுது. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம சேது இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. தமிழ் நம்ம பொண்ணு பையனான்னு தெரியல, நம்ம குழந்தை இருந்துட்டு எட்டி உதைக்கிறதே எனக்கு ஃபீல் ஆகுது தமிழ், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்படி ஒரு ஃபீலை எனக்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. இந்த சந்தோஷத்தெல்லாம் கெடுக்காம இருக்க ஈஸ்வரியும், அதாவது கெடுக்கிறதுக்கு இந்த ஈஸ்வரியும் சாவித்திரியும் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.